Hi, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வேல்மாறல் பூஜையோட 10வது நாள் வெற்றிகரமாக இந்த 10 டேஸ் போயிட்டுருக்கு. தொடர்ந்து இன்னும் 38 டேஸ் வந்து முடிக்கணும்னு சொல்லிட்டு நான் முருகரை வேண்டிக்கிறேன். சின்னதாக ஒரு ஸ்டார் கோலம் போட்டு அதுக்கப்புறம் வேல் வந்து எடுத்து வச்சுட்டேன். இன்றைக்கி சாமிக்கு பிரசாதமாக பாலில் தேன் கலந்து வச்சுருக்கேன். கூடவே வந்து தண்ணியில் மஞ்சள் கலந்து வச்சுருக்கேன். இந்த விளக்கு வந்து ஃப்ளிப்கார்ட்டில் பார்த்தா ரொம்ப அழகாக இருந்தது. உடனே ஆர்டர் போட்டு வாங்கிட்டேன். அதில் வந்து அழகாக ஓம் போட்டு நடுவில் முருகர் இருந்தது. பார்த்தோன்னே அவ்வளோ ஒரு பிடிச்சி போய் வாங்கிட்டேன். இப்போல்லாம் நம்ம செடியில் வந்து அலரி பூவும் செம்பருத்தியும் அவ்வளோ அழகாக பூக்குது. அதை வந்து நம்ம கையால் தண்ணி ஊற்றி வளர்த்து அதை எடுத்து நம்ம வந்து கடவுளுக்கு வைக்கும்போது ரொம்ப ஹாப்பியாகவே இருக்குது. தினமும் காலையில் எழுந்து நம்ம ஒரு குறிப்பிட்ட டைமில் ஒரு நியாயமான கோரிக்கையை முருகர்கிட்ட வச்சு நம்ம வழிபாடு செய்யும்போது கண்டிப்பாக வந்து அவர் நம்மளுக்கு துணை இருந்து அந்த வேலையை முடித்து கொடுப்பாரு. எனக்கு வந்து ரொம்ப கடவுள் மேலே நம்பிக்கை. எப்போவுமே வந்து நம்ம கூட இருக்கிற மனுஷங்களை நம்ம நம்புறதை விட கடவுளை நம்புறது எவ்வளவோ நல்லது. எதுவுமே வந்து நிரந்தரம் இல்லாத இந்த வாழ்க்கையில் கடவுள் மட்டும்தான் என்றைக்குமே நம்ம கூட இருப்பார். அதை நான் வந்து நிறைய டைமில் உணர்ந்திருக்கேன். வெற்றிகரமாக இன்றைக்கி 10வது நாள் பூஜையை சூப்பராக முடிச்சிட்டேன். நாளைக்கு வந்து நம்ம இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.